SP Muthuraman, Rajini, Kamal போன்றவர்கள் முன்னணி ஹீரோக்களாக வலம் வர மிகப்பெரிய வெற்றி படங்களை இயக்கிய இயக்குனர் இவர். கமலை மட்டும் வைத்து 9 படங்களை இயக்கியுள்ளார். சகலகலா வல்லவன், பேர் சொல்லும் பிள்ளை, ஜப்பானில் கல்யாணராமன், உயர்ந்த உள்ளம் போன்ற மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்த கமல் படங்களை இயக்கிய இயக்குனர் இவர். கமல் பற்றி ஒரு முறை குறிப்பிடும் பொழுது, 4 வயது குழந்தையாக கமல் இருக்கும் பொழுது தன்னுடன் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு அழைத்து சென்று இதுதான் எடிட்டிங், இதுதான் கேமரா என கமலுக்கு பாடம் எடுத்துள்ளதாக எஸ் பி முத்துராமன் ஒரு முறை கூறியுள்ளார். அதே கமல்ஹாசன் பல ஆண்டுகள் கழித்து தன்னை டெல்லிக்கு அழைத்து சென்று இதுதான் கொரிய மொழி திரைப்படம், இதுதான் ஜப்பானிய மொழி திரைப்படம் என திரைப்படங்களில் உள்ள வகைகளை பற்றி ஒவ்வொரு மொழிகளிலும் திரைப்படங்கள் எப்படி எடுக்கப்படுகிறது என்பதை பற்றி தனக்கு எடுத்து கூறியதாக பெருமையுடன் சொல்லியிருப்பார் எஸ் பி முத்துராமன். கமலுக்கு சினிமா மீது இருந்த மோகமும் அதனால் அவர் சினிமாவை எப்படி கற்றுக்கொண்டார் என்பதும் எவ்வளவு வேகமாக ஒரு வளர்ச்சியை ஒரு மனிதன் அடைய முடியும் என்பதற்கும் அவர் எவ்வளவு நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார் என்பதை மிக பெருமையாக சொல்லியிருப்பார் எஸ் பி முத்துராமன்.